வணக்கம், இது தி டீப் டைவ். நம்ம எல்லாருக்குமே தண்ணி குடிக்கணுங்கிறது தெரியும் இல்லையா? இது ஒன்றும் பெரிய புது விஷயம் இல்ல.
ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு.
ஆனா என்ன?
இப்போ சமீபத்துல ஜேர்னல் ஆஃப் அப்ளைடு பிசியாலஜின்னு ஒரு இதழ்ல ஒரு ஆய்வு வந்திருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, நாம சும்மா தண்ணி குடிக்கிறோமே, அதுக்கும் நம்ம மன அழுத்தத்தை எப்படி சமாளிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க.
தண்ணிக்கும் மன அழுத்தத்துக்கும் தொடர்பா?
ஆமா, இந்த டீப் டைவ்ல நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். குறிப்பா போதுமான தண்ணி குடிக்கலைன்னா நம்ம உடம்புல கார்டிசோல்னு ஒரு ஹார்மோன் இருக்குல்ல, மன அழுத்த ஹார்மோன்.
ஆமா, கார்டிசால்.
அது எப்படி அதிகமாகுதுன்னு பார்க்க போறோம். நீங்க யோசிச்சு பாருங்க, சரியா தண்ணி குடிக்காத அன்னைக்கு ஒரு சின்ன டென்ஷன் கூட பெருசா தெரியறதுக்கு ஒரு காரணமா இருக்கலாமோ?
அவங்க ஒரு மன அழுத்தமான சூழ்நிலைய ஃபேஸ் பண்ணும்போது அவங்க உடம்புல கார்டிசால் அளவு ரொம்பவே அதிகமாகுதாம்.
அப்படியா?
ஆமா, அதாவது நமக்கு தாகமே இல்லைன்னு நாம நினைச்சாலும் உடம்புல அந்த சின்னதா தண்ணி பற்றாக்குறை இருந்தா கூட நம்மளோட ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ், அதாவது மன அழுத்தத்துக்கு உடல் எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறது, அது இன்னும் தீவிரமாகுதுன்னு சொல்றாங்க.
இது ரொம்ப முக்கியமான கண்டுபிடிப்பு. அவங்க எப்படி இந்த முடிவுக்கு வந்தாங்கன்னு கொஞ்சம் சொல்றேன்.
சொல்லுங்க.
சில ஆரோக்கியமான இளைஞர்களை எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு குரூப்பா பிரிச்சு, ஒரு குரூப்பு ஒரு வாரத்துக்கு தினமும் 1.5 லிட்டருக்கும் கம்மியா தான் தண்ணி குடிச்சாங்க.
சரி.
இன்னொரு குரூப் பரிந்துரைக்கப்பட்ட அளவு, அதாவது ஆண்களுக்கு சுமார் 2.5 லிட்டர், பெண்களுக்கு 2 லிட்டர் அந்த மாதிரி.
ஓகே, அப்புறம்?
அப்புறம் ரெண்டு குரூப்புக்குமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் கொடுத்தாங்க. அதாவது எல்லார் முன்னாடியும் பேச வைக்கிறது, இல்லனா மைண்ட்ல கணக்கு போட சொல்றது, இந்த மாதிரி.
சரி சரி. அப்போ ரிசல்ட் என்னாச்சு?
ரிசல்ட் தான் ஆச்சரியம். ரெண்டு குரூப்புக்குமே பதட்டம், ஹார்ட் ரேட் எல்லாம் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் கூடிச்சு.
அப்போ வித்தியாசம் எங்க வந்துச்சு?
இங்க தான் விஷயம். குறைவா தண்ணி குடிச்ச குரூப் இருக்காங்களே, அவங்களுக்கு மட்டும் கார்டிசோல் அளவு பயங்கரமா எகிறிடுச்சு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, போதுமான தண்ணி குடிச்சவங்களோட ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அதிகம். யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புக்கு இது தினமும் நடந்தா எவ்வளவு எக்ஸ்ட்ரா அழுத்தம்.
நிஜமாவே யோசிக்க வேண்டிய விஷயம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பயாலஜி, அதாவது உயிரியல் காரணத்தை புரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லா புரியும்.
அது என்ன?
நம்ம உடம்புல லேசா தண்ணி குறையுதுன்னு வச்சுக்கோங்க, அதாவது டீஹைட்ரேஷன் ஆரம்பிக்குது. அப்போ மூளை என்ன பண்ணும்னா, வாசோபிரசின் அப்படின்னு ஒரு ஹார்மோனை வெளியிடும்.
வாசோபிரசின், சரி.
இதோட முக்கியமான வேலை உடம்புல இருக்கிற தண்ணியை வீணாக்காம சேமிக்கிறது. கிட்னி மூலமா தண்ணி வெளியேறத குறைக்கும்.
ஓ.
அது நல்லது தானே?
நல்லதுதான். ஆனா அதே வாசோபிரசின் நம்ம மூளையில இருக்கிற மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துற சிஸ்டத்தையும் போய் தூண்டி விடுது.
அட கடவுளே.
ஆமா, அதனால கார்டிசால் உற்பத்தியும் அதிகமாகுது. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா பாருங்க, உடம்பு ஒரு பிரச்சனையை சரி பண்ண பாக்குது, அதாவது தண்ணியை சேமிக்க பாக்குது. ஆனா அதே சமயத்துல அதுவே இன்னொரு பிரச்சனை, அதாவது மன அழுத்தத்தை அதிகமாக்குது.
அப்போ தண்ணிய சேமிக்கிறேன்னு நம்ம உடம்பு பண்ற ஒரு விஷயம் நம்மள இன்னும் அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆக்குதுன்னு சொல்றீங்க. இது கொஞ்சம், என்ன சொல்றது, விசித்திரமா இருக்கே.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆய்வுல குறைவா தண்ணி குடிச்சவங்களுக்கு பெரிய அளவுல தாகம் எடுக்கலையாம்.
சொல்லுங்க.
ஆனா அவங்களோட சிறுநீர் யூரின் வந்து நல்ல அடர் மஞ்சள் நிறத்துல இருந்துச்சாம்.
ஆனா
இது எதை காட்டுதுன்னா,
ஓ, தண்ணி பத்தலேன்னு காட்டுதா?
கரெக்ட். தாகம் எடுக்கிறது மட்டும்தான் டீஹைட்ரேஷனுக்கான அறிகுறி இல்ல. உங்க யூரின் டார்க் எல்லோவா இருந்தாலே நீங்க போதுமான தண்ணி குடிக்கலைன்னு ஒரு அறிகுறி தான். அதனால தாகம் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்ல.
ஆக இப்ப இது நமக்கெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, உங்களுக்கு தாகமே இல்லனாலும் சரி, நீங்க தண்ணி சரியா குடிக்காம இருந்தீங்கன்னா அடுத்த தடவை உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வரும்போது கூட உங்க உடம்பு தேவைக்கு அதிகமா கார்டிசால சுரக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
இது நம்ம பெருசா கவனிக்காத ஒரு சின்ன விஷயம். ஆனா நம்ம மன நிலைய நம்மள அறியாமலேயே பாதிக்கலாம். இந்த ஆய்வு சொல்ற மாதிரி தண்ணி நல்லா குடிக்கிறது வந்து மன அழுத்தத்தை அப்படியே போக்கிறாது.
ஆனா
ஆனா அந்த அழுத்தத்தை நம்ம உடம்பை இன்னும் பெட்டரா ஹேண்டில் பண்ண அதுக்கு தயார்படுத்தும், இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஆனா நாம பல நேரம் இதை மிஸ் பண்ணிடுறோம்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த டீப் டைவ் நமக்கு காட்டுற முக்கியமான பாடம் இதுதான். தண்ணி சரியா குடிக்கிறது நம்ம உயிர் வாழறதுக்கு மட்டும் முக்கியம் இல்ல. இந்த வேகமான காலத்துல வர மன அழுத்தங்களை சமாளிக்க நம்ம உடலை தயார்படுத்துறதுக்கும் இது ஒரு பவர்ஃபுல்லான, ரொம்ப சிம்பிளான ஒரு வழி.
ஆமா. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
நமக்கு தாகமே இல்லாத ஒரு சின்ன டீஹைட்ரேஷன் நிலைமையே நம்ம மன அழுத்த ஹார்மோன்களை இவ்வளவு பாதிக்குதுன்னா, அப்ப நாம தினமும் குடிக்கிற தண்ணியோட அளவு நம்ம கவனிக்காத வேற என்னென்ன அறிவாற்றல் விஷயங்களை, அதாவது யோசிக்கிற திறனை இல்ல உணர்ச்சி சார்ந்த விஷயங்களை ரொம்ப நுட்பமா பாதிச்சுக்கிட்டு இருக்கலாம்.
ஆமால்ல, இத பத்தி நம்ம கண்டிப்பா இன்னும் யோசிக்கணும். நல்ல கேள்வி.
<laughs>